Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் டான்ஸ் ஆடி களைச்சி போயிட்டோம். அதனால் எங்கள் அம்மா என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? கருவேப்பிலை துவையல், பயிறு, கீரை, முருங்கைக்கீரை போட்டு கஞ்சி, சுட சுட கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். நல்லா வெது வெதுன்னு இருக்கு. நல்லா பனி பெய்யுது. நல்லா சளிக்கெலாம் நல்லா இதமாக இருக்கும் இது. அதனால இதை வந்து இப்படி எடுத்து கொஞ்சம் துவையல் வச்சு அப்படி சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். நல்லா சளிக்கெலாம் நல்லா கேட்கும். இவ்வளோ நேரம் எங்கள் அம்மா வந்து இந்த சேரில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அம்மா வீடியோ எடுப்போம்மா, நீங்கள் வந்து எப்படி செஞ்சீங்கன்ட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற எங்கள் அம்மா எகிரி குதிச்சு அந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. எந்த பக்கம் உட்காந்துருக்காங்கன்னு காமிக்கிட்டுமா? உடனே எங்கள் அம்மா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ம் சரி, ஓகே. அப்புறம் எல்லாரும் என்ன டிஃபன் பண்ணீங்க இன்னைக்கு? எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து டிஃபன் வந்து பயிர் முருங்கல்ல போட்டு கஞ்சி. யாரெல்லாம் வரீங்க? வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. சரி, ஓகே. வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நானும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணலான்னு பார்க்குறேன். என்னோடய பெஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் வந்து போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ponchitrakarthick சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye.